Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் திரையுலகத்தையே திடீர்னு ஒருத்தர் வந்து நான் தான் இனிமே அடுத்த ஆளுமை அப்படின்னு சொல்லி காமிச்சு எல்லாரையும் மிரள வச்சது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன். சந்திரமுகி படம் ஓடிக்கிட்டு தேட்டர்களில் பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு லத்திகான்னு ஒரு படம் உள்ளே வந்துச்சு. இந்த படத்துக்கு நான் தாங்க போட்டி, என் படம் தாங்க போட்டின்னு சொன்ன நம்ம பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் சூப்பர் ஸ்டாரோட இடத்த நிரப்ப போகிறது நான் தாங்க, எனக்கு அவருக்கும் தாங்க ஸ்ட்ரைட்டாக போட்டி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக நடிச்சிருந்த அந்த லத்திகா படத்தை நம்ம ரசிகர்கள் எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டாரு. ஆகா, நம்ம கஷ்டப்பட்டு சீரியஸாக நடிச்சிட்டு இருந்தோம், ரசிகர்கள் எல்லாம் சிரிச்சிட்டாங்களே, இது வந்து இந்த வடிவேலு படத்தில் வர்ற மாதிரி மலைச்சாரல் மாதிரி இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு அப்படின்னு சொல்லி தோசைக்கு விளம்பரம் கொடுத்து அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்னு சிம்பிளாக முடிப்பார். அதை மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு நடித்ததை இந்த ரசிகர்கள் சிரித்து முடிச்சிட்டாங்களே, அப்போ நம்ம இந்த ட்ராக்லேயே போயிடும்னு சொல்லி அதே பவர் ஸ்டாருங்கிற பேரோட அவர் நிறைய காமெடி படங்கள் பண்ண ஆரம்பித்தார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சந்தானம் கூட சின்ன பையன்ட்ட என்னடா சண்டை அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப இளமையாக தூக்கி வச்ச டைலாக்லாம் பேசின படம் கண்ணா லட்டு திங்க ஆசையா. இப்படி இருந்த நேரத்தில் ரஜினிகாந்துக்கு போட்டி நான் தான் சொல்லிட்டு ஆக்ரோஷமாக வந்த நம்ம பவர் ஸ்டார் சீனிவாசன் மாதிரி இப்போ இன்னொரு புயல் தமிழக திரைத்துறையை வந்து கடக்கிறதுக்கு காத்திருக்குதுங்க. அது வேற யாரும் இல்லை, வின் ஸ்டார் விஜய். அடா என்னங்க சொல்ல வரீங்க, வின் ஸ்டார் விஜயா, இது யாருங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களை மாதிரி தாங்க எங்களுக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்குது. அவரை நம்ம சீக்கிரம் திரையில பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படி. அதாவது நம்ம நடிகர் thalapathy விஜய் இருக்கிறாரு, அவர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி பணியில் தீவிரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இறங்க போறேன்னு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டார். அப்படி இருக்கும்போது இந்த நடிகர் வந்து விஜய் இடத்தை நிரப்போறா, அந்த நடிகர் வந்து விஜய் இடத்தை நிரப்போறான்னு சொல்லி கோலிவுட் ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்த நேரத்தில் யாரும் கவலைப்பட வேண்டாங்க, அடுத்த விஜய் நான் தான், அந்த இடத்தை நிரப்ப போறது நான் தான் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாகவே பேசியிருக்கிறாரு நம்ம வின் ஸ்டார் விஜய். ஆடா, அப்படி அந்த இடத்த அவர் நிரப்பிடுவாரா அப்படின்னு நாம எதிர்பார்த்துருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முத படத்துக்கு தலைப்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறதே நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் நடித்த தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற டைட்டில் தாங்க எடுத்து பண்ண போறாராம். பாருங்க, ஒரு பக்கம் பவர், ஒரு பக்கம் வின் ஸ்டார். இனிமே அதிர போதுங்க நம்ம கோலிவுட்டு.